மக்களே, இந்த வீடியோவில் ரெண்டு விஷயத்தை பற்றி பார்க்கலாம். Soundharya என்னோட காதலனுக்கு நான் வந்து ப்ரொப்போசல் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அதை வச்சுட்டு பார்த்தீங்கன்னா திருட்டு கூட்டம் வந்து Soundharya Rayanக்கு தான் ஏதோ I love you வந்து சொல்லிட்டாங்க, என்னடா எனக்கு பதில் அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க அப்படின்னு ஒரு பைத்தியக்காரத்தனம் பரப்பிட்டு இருக்காங்க பொய்ய. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இன்னொரு பக்கம் விஷால் கிட்ட Soundharya நேற்று இந்த மாதிரி ரயானுடைய அம்மா அம்மாவும் அக்காவும் வந்து இப்படி சொல்லிட்டாங்க, எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் பேசியிருக்காங்க. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். இந்த படத்தை பாருங்கள். ரயானும் Soundharyaவும் நைட்டு வந்து பேசியிருக்காங்க. அப்போ Soundharya சொல்கிறாங்க, இதுக்கு என்னடா பதில் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அவள் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்கிறான். உடனே வந்து இல்லை, நான் உள்ளே வந்தாங்க அப்படின்னா நான் வந்து ப்ரொப்போசல் பண்ணிடலான் இருக்கேன், நான் வந்து கன்ஃபர்ஸ் வந்து பண்ண போகிறேன், என்னன்னா சரி வெளியே போய் அது இருக்கா இல்லையா அப்படிங்கிறது உள்ளே வந்து தெரிஞ்சுக்கலாம். அவங்க உள்ளே வந்தாங்கன்னா உள்ளே வந்தாங்கன்னா உள்ளே வந்தாங்கங்கிறாங்க. அப்போது உள்ளே வந்தாங்கன்னா வார்த்தையை வந்து விட்டுட்டு இந்த மாதிரி Soundharya ஏதோ Rayanக்கு ஏதோ லவ் ப்ரொப்போசல் பண்ண போகிறாங்க அப்படின்னு இவங்க வாட்டில் ஒரு அவதூறை பரப்பிட்டே இருக்காங்க. மக்களே, ரயானுடைய வாழ்க்கையை வந்து கெடுத்துட்டா, இவர் சின்ன பையன் அப்படி இப்படின்னு இஷ்டத்துக்கு பேசுகிறாங்க. ஆனால் என்ன அவங்க சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ வந்து இன்றைக்கி வர்றாங்களே அப்பா அம்மா கூட வந்து சல்மானா யாருன்னு தெரில லவ் ப்ரொபோசல் பண்ண போகிறேங்கிறாங்க. அது சல்மானுங்க சில பேர் சொல்கிறாங்க, சில பேர் விஷ்ணுங்கிறாங்க. அது அவங்க அவங்களுக்கு தான் தெரியும், இன்னும் தெரியலையே. அதுதான் வந்தோடனே கன்ஃபர்ஸ் பண்ணலாங்கிறாங்க. ஒரு வேளை விஷ்ணு கூட பண்ணலாம், சரியா? இல்லை சல்மானுக்கா? சல்மானை தான் சொன்னாங்க. அவர் அப்படி தாங்க இருக்கும். ஆனால் இவங்க என்னென்னா ரயானுக்குன்னு உட்காந்து சுற்றிட்டு இருக்காங்க. பைத்தியக்காரங்கடா. அவங்க லவ்வை கூட வந்து அவங்களால சொல்ல முடியாத அளவுக்கு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அது ஒன்று ரெண்டாக பேனா பெருச்சாலையை மாற்றுறதுல இவங்க கில்லி அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அப்போ அப்பா அம்மாவோட லவ்வர் வந்தார் அப்படின்னா அவருக்கு Soundharya ப்ரொபோசல் பண்ணுறதான் பிளானாக இருக்காங்க. அவ்வளோதான் சப்ஜெக்ட், விட்டுருவான். இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா விஷால் கிட்ட வந்து Soundharya ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லிட்டுருக்காங்க, இந்த மாதிரி ரயானுடைய அம்மாவும் அக்கா வந்துட்டு போனதுலேருந்து அவன் என்கிட்ட சரியாகவே பேசுறதில்ல, எப்பயுமே நான் வந்து இப்படி கை வச்சேன்னா ஏதோ இப்படி வைப்பாங்களாமா, இது என்னமோ சொல் சரி விடுங்க, இப்படி ஏதோ லவ்வா இப்படி வைப்பாங்களாமா, அப்போது அவனும் இப்படி வைப்பானாமா, இப்போ வந்து அவன் வைக்கலை, அது எனக்கு வந்து கஷ்டமாக இருக்குது, ஒருவேளை என்னையால் தான் வந்து அவன் கேம் பாதிக்கப்படுதுன்னு அவங்க அம்மா சொல்லியிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லி இவன்கிட்ட ஃபீல் பண்ணி பேசியிருக்காங்க. அதுக்கு அவன் வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து சொல்லிருக்கிறான். ஆனால் அதான் Soundharya உண்மை. அவங்க அம்மா வந்து என்னென்னா உங்களை வந்து ஒரு தப்பான பொண்ணு மாதிரியும் நீங்கள் விளாட்ற கேம் வந்து ஒரு not good அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அவனிருந்து அவன்கிட்ட தள்ளி இருந்தால் உங்களுக்கு நல்லது. நீங்கள் எப்பயுமே நினைக்கிற மாதிரி நம்மளால் நம்ம ஃப்ரெண்டோட கேம் வந்து பாதிக்கக்கூடாதுன்னு நினைக்கிற மாதிரி அப்படியே நீங்கள் தள்ளியே இருந்துருங்க. அவன் வேண்டாம், அவன் அவன் கேமை விளாட்டும். அப்போ தான் அவங்க அக்காவுக்கு வந்து தெரியும், திமிருத்தனமாக பேசிட்டு போன அக்காவுக்கு வந்து தெரியும். சவுண்டும் ஜாக்கு இல்லைன்னா ஓப்பனாக சொல்லிடணும். இல்லைன்னா அவன் வீட்டிலேருந்து இவ்வளோ நாள் இருந்திருக்க மாட்டான். Soundharya பின்னாடி காக்கா பிடிச்சிக்கிட்டு, ஜாக் பின்னாடி காக்கா பிடிச்சிக்கிட்டு, ஏன்னா ஜா கோவா கேங்குன்னு ஒன்று அமைச்சது காரணம் Soundharyaவுக்கு வந்து ஓட் பேஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி Soundharya கூட வந்து ஜாக் வந்து ஓட்டுச்சு. ஜாக்கோ ஜாக்கு இவங்க ரெண்டு பேரும் மூ வந்து ஓட்டுறது அப்பட்டமாக தெரியும். அதனால் நீங்கள் அதை பற்றிலாம் கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் உங்கள் கேம் விளாடுங்க. அவன் வந்து உங்களுக்கு இப்படி பண்ணலங்கிறதுனால நீங்கள் வருத்தப்படாதீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. உங்கள் கருத்துக்களை வந்து பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.